ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, கடன் இது ஒரு மிகப்பெரிய வியாதி. இன்று அநேகரை அது பிடித்து வைத்திருக்கிறது. இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலே ஆண்டவர் வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை இங்கே அனுப்புகிறார். நீ கடன் வாங்காதிருப்பாய். தேவ பிள்ளைகளாகிய நம்மில் அநேகர் கூட இந்த கடன் பிரச்சனையிலே நாம் சிக்கி தவிக்கிறோம். இதோ இந்த மாதத்தின் கடைசி நாள். அநேகர் இன்று தங்களுடைய சம்பளத்தை, ஊதியத்தை எதிர்பார்த்திருப்பார்கள். எதற்கு தெரியுமா? அந்த சம்பளம் வந்தவுடனே அநேக கடன்காரர்களுக்கு அதை திருப்பி செலுத்த வேண்டும், இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிக்க வேண்டும். இதற்காகத்தான் அநேகர் தங்களுடைய சம்பளத்தை இந்த நாட்களிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பளம் வந்த உடனே அதை பகிர்ந்து கொடுக்கவே அவர்களுக்கு சரியாக இருக்கிறது. மறுபடியும் அந்த மாதத்தை நடத்துவதற்கு வேறே சில கடன்காரர்களை அவர்கள் தேட வேண்டியதாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை அனுப்புகிறார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கடன் பிரச்சனை எப்பொழுது தீரும் தெரியுமா? அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு வருவதினாலே, நிறைய பணம் நமக்கு கிடைப்பதினாலே நம்முடைய கடன் பிரச்சனை தீராது. மாறாக கடன் வாங்காதிருக்க நீங்கள் உங்கள் உள்ளத்திலே தீர்மானம் பண்ணி அதை நிறைவேற்ற முயற்சிக்கும் போதுதான் கடன் பிரச்சனை உங்களை விட்டு நீங்கும். ஆண்டவரும் உங்களுக்கு உதவி செய்வார். சில சூழ்நிலைகள் இதை எப்படி கடந்து போவது என்று தெரியாமல் திகைத்து போய் தான் நம்மில் அநேகர் கடனிலே சிக்கிக்கொள்ளுகிறோம். இன்று இந்த காலை வேளையிலே ஒருவேளை கடன் பிரச்சனையிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் ஒரு வார்த்தை அனுப்புகிறார். நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையை ஒரு கட்டளையாக எடுத்துக்கொண்டு நான் இனி ஒருபோதும் கடன் வாங்க மாட்டேன் என்கிற தீர்மானத்திற்குள்ளாய் கடந்து வாருங்கள்.
ஆண்டவரும் உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வார். இதோ நாளை அக்டோபர் மாதத்தில் பிரவேசிக்கப் போகிறீர்கள். அந்த பத்தாவது மாதத்தில் முதல் நாளிலிருந்து நான் இனி ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் நான் கடன் வாங்க மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை வைத்து, எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதை வைத்து அதிலே என் வாழ்க்கை பாதையை நான் நடத்துவேன். தேவனும் எனக்கு உதவி செய்வார் என்கிற நம்பிக்கையோடு நாளை புதிய மாதத்தில் பிரவேசியுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு, ஒரு சிந்தனையோடு நீங்கள் நாளை புதிய மாதத்தில் பிரவேசிப்பீர்களானால் கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஆண்டவர் உருவாக்குவார். அது மட்டுமல்ல, உங்களுடைய இந்த நல்ல தீர்மானத்திற்கு ஆதரவாக அவர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தானியேல் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்தான். ராஜாவின் போஜனமாக இருந்தால் கூட அது தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி அதற்கு விலக்கி தன்னை காத்து கொள்ளும்படி தேவனிடத்திலே தன்னை அர்ப்பணித்து வைத்திருந்தான். தேவன் ராஜாவின் பிரதானிகளின் கண்களை அவனுக்கு தயவு கிடைக்கும்படி செய்தாராம். பாருங்கள், நல்ல தீர்மானங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். நீங்களும் அப்படிப்பட்ட நல்ல தீர்மானத்தை எடுங்கள். அதில் ஒரு தீர்மானம்தான், நான் கடன் வாங்க மாட்டேன். ஏதோ இந்த மாதத்தின் கடைசி நாளே ஆகிய இந்த நாளிலே இந்த தீர்மானத்தோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை வெற்றியாய் துவக்குங்கள். இனி உங்கள் வாழ்க்கையிலே கடன் இல்லை. அதாவது நீங்கள் இனிமேல் கடன் வாங்க மாட்டேன் என்கிற தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்கப் போகிறீர்கள். நாளை முதல், ஏன் இன்று முதலே உங்கள் வாழ்க்கை ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்தில் ஆண்டவர் உங்கள் கரங்களை பலப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கடன் இனி இல்லை என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில் கடன் வாங்காது இருக்கக்கூடிய கிருபைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நடத்துவீராக. இன்றும் அநேக கடன் பிரச்சனைகளோடு காணப்படுகிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை கொடுத்து விசேஷமாய் இனி நாங்கள் கடன் வாங்க மாட்டோம் என்கிற தீர்மானத்தோடு இந்த நாளை அவர்கள் துவக்க தேவன் அவர்களுக்கு தயவு பாராட்டுவீராக. இந்த நல்ல ஆலோசனையை ஏற்று இந்த நல்ல தீர்மானத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு உமக்குள்ளே பலப்பட கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இனி நீங்கள் கடன் வாங்காதிருப்பீர்கள். ஆமேன்.